அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் ராசிக்கு மிகவும் சகாயமற்றவராக பார்க்கக்கூடிய வித்யாகரகரான புதன் மிகவும் வலுவாக ஜென்ம ராசிக்குள் நுழைகிறாருங்க. மூன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியான புதன் ஜென்ம ராசிக்குள் நுழைவது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் கடகராசிக்காரர்களுக்கு ராஜ ராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக ராஜயோகம் என்று சொல்லிவிட்டால் அதில் ஏற்படக்கூடிய நன்மைகளை மட்டும்தான் நாம் கருத்தில் கொள்கிறோம். ஆனால் அந்த ராஜா தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக எவ்வளவு விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையுடனும் செயல்படுகிறார் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். அதுபோன்றுதான் தற்போது மிக வலுவாக தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஜென்மராசிக்குள் நுழைந்திருக்கிறார் வித்யா கரகரான புதன். ராசியின் அதிபதியான சந்திரனை அவர் பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவேதான் ராசிக்கு சகாயமற்றவராக பார்க்கப்படுகிறார். இருந்தாலும் கூட ராசியின் அதிபதியான சந்திரனின் பார்வையில் நட்பு கிரகமாக வித்யாகரகரான புதன் திகழ்கிறார். எனவேதான் அவர் ஜென்மராசிக்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ராஜராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்களை மிக வலுவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் இயற்கையிலே வித்யாகரகரான புதன் சுபகிரகமாக பார்க்கப்படுகிறார். ராசியின் அதிபதியான சந்திரனும் இயற்கையிலே சுபகிரகம்தான். ஆனால் பாவகிரக சேர்க்கையால் வித்யாகரகரான புதன் அபசு பலன்களை கொடுக்கிறாருங்க. எனவேதான் அப்படிப்பட்டவர் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது பல்வேறு வகையான சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் தற்போது ஜென்மத்தில் அமர்ந்தாலும் கூட அதிக விழிப்புணர்வையும் கவனத்தை அதிகமாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்பையும் நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. எனவே பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகுவதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகிறது. எனவேதான் இந்த வேளையில் தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் சந்தித்து வந்த உறவுகள் விரிசல் மற்றும் வேலை இழப்பு, பொருளாதார ரீதியான சிக்கல், அரசியல் ரீதியான குழப்பம் என பல்வேறு வகையான நெருக்கடிகள் அனைத்தும் விலகி நல்ல மாறுதலை நிச்சயம் மிக வலுவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு கடகராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் ஜென்ம ராசியில் நுழைந்திருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஜூன் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஜூலை பதிமூன்றாம் தேதி வரை வலுவாக சஞ்சரிக்க போகிறார். அதற்கு பிறகு தனஸ்தானம் சென்று அங்கு வக்ரம் பெற்று மீண்டும் இருபதாம் தேதி முதல் வக்ரம் பெறக்கூடிய வித்யாகரகரான புதன் மீண்டும் ஜென்மராசிக்குள் நுழைந்து வக்ரகதியில் சஞ்சரிப்பாருங்க. அவர் வக்ரம் பெற்று சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான மாறுதலை பெற்றுத்தர இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் திட்டமிட்ட பணிகளை எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் கடகராசிக்காரர்களுக்கு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. பொதுவாக ஜென்மத்திற்கு வருவது அவ்வளவு நன்மை நிறைந்த அமைப்பு இல்லை என்றாலும் நிச்சயமாக ராசிக்கு சகாயமற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க வித்யாகரகரான புதன். எனவே அவர் ஜென்மத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே எந்த செயல் செய்தாலும் அவற்றில் அதிக கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவதற்கான நல்ல பல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. எனவேதான் ராஜராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் தீமை இருந்தாலும் கூட அவற்றை விலக்கி நன்மை நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் மிகவும் வலுவாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது அவருடைய சப்தம பார்வை சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் பதிவதால் எதிர்பார்ப்புகள் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பூர்த்தியாகும். இந்த தருணத்தில் சனியும் வக்ரம் பெற்று சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. சூழ்நிலையை காரணம் காட்டி எந்த விதமான சிரமங்களையும் சந்திக்காமல் அதை சிறப்பாக கையாளக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய யோகம் உண்டு. மன கசப்புகளை தவிர்க்கக்கூடிய வகையில் சில நல்ல செய்திகளை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சூழல் வலுவாக கிடைக்க போகிறது. இந்த வேளையில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் ராகு, கேது, குரு உட்பட பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் பெறுவதால் நினைத்ததை விட இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். தொழில் வியாபாரத்தில் இருந்த நஷ்டங்கள் விலகக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. தொழில் குறுக்கீடுகள் அகன்று மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் வலுவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்க இருக்குங்க. திட்டமிட்டதை விட வலுவான முன்னேற்ற வாய்ப்புகளை மிக அபரிவிதமாக சந்திப்பதற்கான சூழல் புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். உத்தியோக ரீதியாக சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் வித்யாகாரகர் அதிக விழிப்புணர்வுடன் செயல்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதால் அவசரம் காட்டாமல் எந்த பணியாக இருந்தாலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் கையாளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. எனவே உத்தியோக ரீதியாக தொல்லை மேல் தொல்லை தந்த பல நெருக்கடியான விஷயங்கள் அகன்று தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் நல்ல மாறுதல் உத்தியோக ரீதியாக நிச்சயமாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையிலும் இனிமையான பல மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை வித்யாகரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான சூழல் உண்டு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல நிறுவனத்திடமிருந்து பணிக்கான ஒப்பந்தம் கிடைக்கப்படுவதற்கான சூழல் வலுவாக கிடைக்கப் போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் பொது வாழ்வில் இருப்பவர்கள் பிடிவாத குணத்தை தவிர்த்து தங்களை மாற்றிக்கொண்டு மிக வலுவான ஒரு இணக்கமான சூழ்நிலையை அமைப்பதற்கான சூழல் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது. எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் நிர்ணயித்த இலக்கை மிக வலுவாக எளிதில் அடைவதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் நல்ல வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. கலைத்துறை ரீதியாக வியக்கத்தக்க வகையில் சிறந்த வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். கல்வியில் எதிர்பார்த்ததை விட நினைவாற்றல் அதிகரிக்கும். மிக சிறப்பான முறையில் ஞானத்தை வளர்த்து கொள்வதோடு மட்டுமல்லாது விட்டு கொடுத்து செல்வதால் கல்வியில் எதிர்பார்த்த உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தையும் தொழில் வேலை ரீதியான பணிகளையும் சிறப்பாக கையாளுவதற்கான ஒரு துணிச்சலான ஆற்றலை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க வித்யாகரகரான புதன். எனவே பெண்மணிகள் குடும்ப சூழ்நிலையை மகிழ்ச்சிகரமாக அமைப்பதோடு மட்டுமல்லாது உத்தியோகத்தில் சில சலுகைகளையும் தொழில் வியாபாரத்தில் விரிவுபடுத்துதல் உள்ளிட்ட பணிகளையும் சிறப்பாக மேற்கொள்வதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கப் போகிறது. செவ்வாயும் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. எனவே பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள்ல எந்த விதமான தடையும் இல்லை. மங்களகரமான சுப நிகழ்வுகள் நினைத்ததை விட மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் வலுவாக உள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை. பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் இணைவதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் சற்று அதிக கவனமும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் மிக பெரிய அளவில் உச்சம் பெறுவதற்கான வாய்ப்பும் தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் மிக வலுவான முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அகன்று சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.